ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, TNPSC HALLTICKET வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க குரூப் 2 குரூப் 2A எக்ஸாமுக்கு. அது சம்மந்தமான வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அறிவிக்கை எண் 11/2025 நாள் 15/7/2025 வாயிலாக நேரடி நியமனத்திற்கு அறிக்கை செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகளில், அதாவது வந்து குரூப் 2 குரூப் 2A பணிகள் அடங்கிய பதவிகளுக்கான ஒலிக்குறி உணரி வகை தேர்வு 28/9/2025 முற்பகல் தேதியில் நடைபெற உள்ளது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 15/7 வந்து நாங்கள் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தோம். அது வந்து 28/9/2025 காலையில் அதுக்கு எக்ஸாம் நடக்குது. எதுக்கு? குரூப் 2 குரூப் 2Aவுக்கு அதுக்கு எக்ஸாம் நடக்குது. அதுக்குரிய HALLTICKET வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தேர்வு கூட அனுமதிச்சிட்டு, அதாவது HALLTICKET வந்து தேர்வு ஆணையத்தின் இணையதளமான www.tnpsc.gov.in மற்றும் www.tnpsc.exams.in என்ற அதில் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய ஒரு முறை பதிவின்படி OTR dashboard மூலமாக மட்டுமே விண்ணப்ப எண் மற்றும் பிறந்த தேதியை உள்ளீடு செய்து, விண்ணப்ப எண் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரு, உங்களோட டேட் ஆஃப் பர்த் அதை வந்து உள்ளீடு செய்து தேர்வு கூட அனுமதி சீட்டினை வந்து HALLTICKET வந்து பதிவிறக்கம் செய்துமாறு தெரிவிக்கப்படுகிறது அப்படின்ற விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. HALLTICKET ரிலீஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி பார்க்காதவங்க இந்த நியூஸ் ஒரு நியூஸ் எடுத்துகிட்டு நீங்கள் HALLTICKET டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா all the best friends, exam நல்லா அட்டன் பண்ணுங்கள். HALLTICKET இந்த வரைக்கும் டவுன்லோட் பண்ணலன்னா வேகமாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னும் போது அன்றைக்கி நெட்டு வேலை செய்யலன்றவாங்க, அவசரத்தில் நம்ம எடுக்காமல் போயிடுவோம். இப்படி பல விஷயங்களாக இருக்கும். ஸோ அட்வான்ஸாக டவுன்லோட் பண்ணிக்கிட்டு எந்த ஏரியா எந்த ஸ்கூல் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஏர்லியராக போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து ரொம்ப ஒரு டென்ஷன் இல்லாமல் ஒரு ஃப்ரீயாக இருக்கும். நீட்டாக உட்காந்து எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ஃபாலோ பண்ணுங்கள். All the best friends, thank you. மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.